ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக நியாயத்திலே எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தை, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும். அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற உருவாக்கப்படுகிற சில ஆயுதங்கள் காணப்படுகிறது. இது சத்ருவால் உண்டாகிற சில ஆயுதங்கள். பாருங்க, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது ஊழியத்தில் பல பல பிரச்சனைகள் வருகிறது. ஊழியத்துக்காரருக்கு விரோதமாக மந்திரவாதம் பண்ணுறாங்க, அவருடைய பிள்ளைகளுக்காக மந்திரவாதம் பண்ணுகிறாங்க, குடும்பங்கள் சிதறடிக்கப்பட்டு போக வேண்டும் என்று சொல்லி மந்திரங்கள் பண்ணுறாங்க. அப்போ இன்றைக்கி சாத்தான் மனிதர்கள் மூலம் சில உருவாக்கப்பட்டு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதம் வாய்க்காதே போகும். நீங்கள் ஸ்தோத்திரம் மாத்திரம் சொன்னால் போது எல்லா மந்திர சூனியங்களும் ஒன்றுமில்லாமல் ஆகி போகும். இது உண்மை, இது சத்தியம் என்று சொன்னால், எனக்கு தெரிந்த ஒரு ஊழியக்காரர் அவர் சொன்னார் ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு விரோதமாக 101 தடவை மந்திரவாதம் பண்ணின ஒரு மந்திரவாதி, கடைசியில் அவர் வந்து சொன்ன ஒரு வார்த்தை, அந்த மந்திரவாதி அந்த ஊழியக்காரத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, தேவ மனிதரே, உமக்கு விரோதம் 101 தடவை நான் மந்திரவாதம் பண்ணினேன், ஆனால் எல்லாமே வாய்க்கப்படவில்லை, எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் நீர் சேவிக்கிற தேவன் பெரியவர் என்று சொல்லி அவன் கடந்து போனானா. பாருங்க, கடைசியில் அந்த மந்திரவாதி இறந்தே போனாராம். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை பயப்படாதுங்க. உங்களுக்கு யார் மந்திரவாதம் பண்ணினாலும், எந்த ஒரு மனுஷிக சக்தியானாலும், எந்த பலவானுடைய சக்தி ஆனாலும், உங்களை சுற்றி இருக்கிற யார் எழும்புனாலும் என்ன செய்ய முடியாது, உங்களை ஜெயிக்கவே முடியாது. உங்களுக்குள்ளே இருக்கிறவர், உங்களோடு கூட இருக்கிறவர் யூத ராஜ சிங்கம், அண்டா சராசத்தையும் படைத்தவர். தைரியமாக இருங்க. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு எங்கள் சொந்தத்தில் ஒரு நபர் இருந்தாங்க. அவங்களுக்கு விரோதமாக பக்கத்து கடைக்காரங்க சில மந்திரவாதம் பண்ணினாங்க. பாருங்கள், 2-3 இடத்துல மந்திரவாதம் பண்ணி வைத்தாங்க. அப்புறம் நான் தான் அதை இப்போ எடுத்தேன். பாருங்கள், அந்த மந்திரவாதிகளை தேவன் சந்திப்பார்.
மந்திரவாதிகள் சில வேளையில் ஆண்டவர் அடித்து தள்ளிடுவார். ஆனால் அவர்களை ஒன்றுமே பண்ணவே முடியவில்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைங்க. நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுக்கு விரோதமாக யாராவது பண்ணினாலும், எந்த மனுஷ சக்தி எழும்பினாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மந்திரவாதிகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாக யார் என்ன சூனியம் பண்ணினால் இயேசுவே அவர்களை ரட்சிங்க, அப்பா அவங்களை சந்திங்கன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி பாருங்க. சீக்கிரத்தில் உங்களுடைய சபையில் அந்த முட்டு குத்துவாங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போன்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, அநேக ஆண்டவரே கலக்கத்தோடு வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கிறாங்க அப்பா. நீ இந்த வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி, பிளஸ் பண்ணதுக்காக நன்றி, விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. கலங்கக்கூடாது, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.